பிள்ளைலாம் நல்லா இருக்கா பாத்திமா? ஆ, நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு தான் நான் கொண்டு தடுப்பூசி போட தூக்கிட்டு போனேங்க்கா. அப்பவே நீங்க வந்துட்டு போடின்னு சொன்னாலும் அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேங்க்கா. ஏன்க்கா வீட்டுக்கு வந்திருந்தியே தேடி? எங்க மாமியார் தாங்க சொல்லிட்டு இருந்துச்சு, நீங்களும் ஒரு சின்ன பொண்ணு என்ன தேடி வந்தீங்களாமே. அதான் என்ன எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தாங்க வந்தேன். ஃபோன் நம்பர் என்கிட்ட கிடையாது. ஆமா பாத்திமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதனால தான் சரி உன்னை பத்தி கேட்டா என்ன ஏதுன்னு சரி தெரியுமா என்னமோன்னு உன்னை பார்க்கலான்னு வந்தோம். என்னதுக்கா? சொல்லுங்க லட்சுமி அக்கா. இரு பாத்திமா, அங்கனே இரு, பேசுவோம். அக்கா பரவாயில்ல, நீங்க கூப்பிட்டீங்கன்னு தாங்க வந்தேன். பிள்ளைய போய் பார்க்கணும், தடுப்பூசி போட்டு வந்துருங்க பாத்தீங்களா, காய்ச்சல் அடிக்கி நேரத்தோடி போகணுங்க்கா. சீக்கிரம் உங்களை பார்த்துட்டு ஓடிரும் தான் வந்தேன். சரி சரி பாத்திமா, நம்ம முனியம்மா இருக்குல்ல, நம்ம ராணியோட மாமியா, அதுக்கு என்னட்டி உடம்புக்கு முடியலன்னு சொல்லி நம்ம வசந்தியும் உமாலும் சொல்லிட்டு திரிதாளுவ. மவ வேற விட்டுட்டு போயிட்டாலும் கையில சாப்பிடுறது கூட துட்டு இல்லாம ரோட்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டுல சொல்லிட்டு கிடக்காளுவ. இன்னும் அவ்வளோ வசதி உள்ள பொம்பளை காட்டி கையில துட்டு இல்லாம இருக்கு. எதுவும் நாடகம் எதுவும் நடிக்காளுவளா, பிறவு ஏமாத்துறதுக்கு என்னன்னு தெரியலையே. இப்ப இடையில வேற சொத்தை பூரா மகளுக்கு எழுதி கொடுக்கறதுக்காக போய் ஒரு வக்கீல பார்த்து கேட்டிருப்பாவ போலாட்டி. அப்ப எல்லா சொத்தும் ராணி பேர்ல இருந்திருக்கும் போல. அந்த விஷயம் இப்பதான் தெரிஞ்சு ஒரு 2 வாரம் கூட ஆகல. அதுக்குள்ள இப்படி உடம்புலாம் சரியில்லை, அவளும் விட்டுட்டு போயிட்டு ஆத்தாலும் மகளும் பிரிஞ்சுட்டாங்கன்னா இது நாடகம் போடுதாவ. இது நாடகமா உண்மையான்னு கூட நம்ப முடியலையே. ஒருவேளை ராணிகிட்ட இருக்க சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுக்காக இப்படி அம்மையும் மகளும் நாடகம் ஆடுதாளுவளோ? நாங்க பிரிஞ்சுட்டோம், என்னை பார்க்க ஆள் இல்லைன்னு இப்படி நைஸா கொண்டு வந்து ராணி சேர்த்துக்கிடுவாள்ல. அப்படி இவள்கிட்ட இருந்து இந்த சொத்தை பூரா எழுதி மகளுக்கு கொடுக்கலான்னு இது ஏமாத்துதால என்னன்னு தெரியலையேட்டி. நீ பக்கத்துல தானே கிடக்க, என்னன்னாலும் உனக்கு தெரியும்லட்டி, அதனால தான் உன்னை கேட்போம் என்ன ஏதுன்னு கேட்டேன். ராணி வேற இதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கிடந்தாளா, அவ போய் பார்க்கணும்னு நிக்கா. அதான் உண்மை ஏதோ பொய் ஏதோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு போவேன்னு நினைச்சு விட்டுட்டேன். உனக்கு எதுவும் தெரியுமா பாத்திமா? ஏக்கா நான் அப்படிதான் கேட்டேன். ஆனா அவியலும் 2-3 நாளா ஒத்தையில தாங்க இருக்காவ. அடுப்பு ஒன்றும் பற்ற வைக்கல. நான் முந்தா நேற்று நான் தாங்க கொஞ்சம் காப்பி போட்டு கொண்டு கொடுத்தேன். துட்டு இருக்கா என்னன்னு அதை பற்றி என்கிட்ட சொல்லலைக்கா. ஆனால் அவிய மக போயிட்டான்னு வேணா சொல்லி அழுதாவ, வேற ஒன்றும் சொல்லலை. வேற எனக்கு அவ்வளோவா தெரியலக்கா. ஆனால் மவ இல்லை அங்கே, அவியலும் சரியாக சாப்பிடாம தான் இருக்காவ. ஆனால் அது துட்டு இல்லாமையா என்ன ஏதுன்னு தெரில. உண்மையாக நடிப்பான்னு எனக்கு தெரியலக்கா. அதை எப்படி நம்ம பார்க்க முடியும்? அவிய தான் எல்லாரையும் ஏமாத்துவாங்களேக்கா. நமக்கு எப்படி கண்டுபிடிக்க? நம்மகிட்ட சொல்லுதை வச்சு தானக்கா நம்மளும் தெரிஞ்சுக்கிட முடியும். ஆனா அவிய நாலஞ்சு நாளா சாப்பிடாம இருந்தது வேணா உண்மைக்கா. சாப்பிடாம இருந்தாவ, வீட்லயும் ஆள் கிடையாது, அவிய ஒத்தையில தான் இருக்காவ, அது வேணா உண்மைக்கா. மற்றபடி அவிய நடிக்காவளா உண்மையாவே உடம்புக்கு முடியல என்ன ஏதுன்னு தெரியல. இப்படி மயக்கம் மட்டும் விழுந்துட்டாவ நானும் பார்க்கலக்கா, கேள்விதான் பட்டேன். நம்ம ருக்கம்மா சொல்லியிருந்தாவ, நம்ம உமாவும் வசதி தான் ஆஸ்பத்திரி கொண்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு கொண்டு வந்து விட்டாவளாம் வீட்டில். இப்போ வீட்டில் தான் இருக்காவக்கா. நாங்களும் அதைத்தான் பாத்திமா கேள்விப்பட்டோம், உடம்புக்கு முடியல அப்படி இப்படின்னு சொன்னாவ. இந்த ராணி வேற ரொம்ப வருத்தப்பட்டு கிடக்காட்டி, என்னதான் இருந்தாலும் நம்ம தானக்கா பார்க்கணும் வைக்கணும், இப்படி ஒத்தையில இருக்காவ, சாப்பாடு இல்லைன்னு கேட்கும்போது சங்கடமா இருக்குன்னு ஒரு மாதிரி புலம்பிட்டு கிடந்தா.
அதான் நான் என்ன ஏதுன்னு உன்கிட்ட கேட்டு சொல்லுதேன்னு சொன்னேன். அதான் உன்னை பார்க்கலான்னு அங்கே வந்தோம். நீ இல்லையா, அந்தால வீட்டுக்கு வந்துட்டேன். ஓ சரி சரிக்கா. ஆனால் உண்மை எதுன்னு தெரியலக்கா. இது மட்டும்தான் நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சதானே நம்ம சொல்ல முடியும். இதுக்கு மேலே அவைய நடிக்காவளோ உண்மையான்னு என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியலக்கா. ஆ சரி சரி பாத்திமா. ஆ சரி சரிக்கா. எட்டி, குழு இந்த மாசத்தோட முடியுதுல, மீட்டிங் ஒன்றும் போடாம இருக்கு. துட்ட துட்ட மட்டும் கொடுத்துட்டு வரமேட்டி. எதுவும் சொன்னாவளா? கீதாவை பார்க்கவே முடிய மாட்டேங்கி. ஆமாக்கா, இந்த மாசத்தோட முடியுது. குழுவில் மீட்டிங் போடணும் தாக்கா சொல்லிட்டு இருக்காவ. யாருக்கும் நேரம் கிடையாது பத்தியில, அந்தால விட்டாச்சு. கீதாவை பார்க்கறதுக்கு என்ன, அவ வீட்லயே இருக்கா. காலையில வெள்ளனோடி ஓடி போயிடுறாக்கா. 7 மணிக்கு போனான்னா சாயங்காலம் வர்றதுக்கு 8 மணி 9 மணி ஆகுது. பிறகு எப்படி நானே பார்க்கறது கிடையாதுக்கு. எப்பயாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்தால் தான் பார்க்க முடியும். ஓ சரி சரி டி. காலையில சாப்பாடுன்னு வைக்கலையாக்கா? இப்ப இருந்து கறி வச்சிட்டு இருக்கியே. நம்ம பூ மாதிரி பள்ளியிடத்துக்கு போய் புளிச்சோறு கிண்டி கேட்டால, அதை கிண்டி கொடுத்துட்டு அதையே நானும் கப்பில் அள்ளிட்டு போயிட்டேன் மக்களே. அவ இன்னைக்கு வீட்டுக்கு வரல, ஒரு கல்யாணம் இருந்துச்சு, அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டாவ. அன்னி சாயங்காலம் கறி வேணும் பத்தி அதான் கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்து கறி வச்சிட்டு இருக்கேன். இப்போதான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தோம். அதான் அங்கே இருக்கும்போது ஒரு மாதிரி புலம்பிட்டே கிடந்தாளா, அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்லுவோமேன்னு உங்க வீட்டுக்கு வந்தோம் பாத்திமா. சரி சரிக்கா, அப்ப நான் போட்டுமாக்கா? பிள்ளை அங்கே ஒத்தையில விட்டு வந்திருக்கேன், காய்ச்சல்ல இருக்கா, நம்பி பார்க்கேன். நான் இன்னொரு நாள் சும்மா இருக்கும்போது இங்கே வாரேங்கா. ஆ சரி பாத்திமா. உண்மை எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ராணிகிட்ட போய் என்ன சொல்லுறது? எல்லாரும் இதைத்தான் சொல்லுதாவ. மனுஷன் ஒரு தடவை பொய் சொன்னா அதுக்கப்புறம் உண்மை சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாவ போல. அந்த அம்மா ஒரு வாட்டி பொய் சொன்னது இப்போ உண்மை சொல்லுதா பொய் சொல்லுதானே தெரியல. அவைய பேசுறது போல நம்மளுக்கு பொய்யாதான் தோணுது. என்ன செய்யறதுன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்கி.
எப்பா, வீட்டிலே இருந்து ஒரு மாதிரி சிறையா இருக்குப்பா. எங்கேயாவது எங்களை வெளியில கூட்டு போங்கப்பா.
ஏப்பா, எங்களுக்கு இந்த மாசம் ஒரு டிவி வாங்கி தரீங்களாப்பா? எல்லார் வீட்லயும் டிவி இருக்கு தெரியுமா? நம்ம வீட்ல மட்டும்தான்ப்பா டிவி இல்ல.
மக்களே, உங்களுக்கு டிவி வேணுமா? இவ்வளோ நாள் என் மக்களே சொல்லல. நீங்க முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. அப்பா டிவி வாங்கி தந்திருப்பேன்ல. இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு நீங்க தூங்கும்போது டிவியோட தான் தூங்குவேன். என்ன, நான் வாங்கிட்டு வந்து தாரேன் மக்களே. மக்களே, நீங்க இன்னைக்கு ராத்திரிக்கு உறங்குறதுக்கு முன்னாடி அப்பா டிவி வேணும்னு தருவேன். என்ன மக்களே?
அப்போ உண்மையாப்பா சொல்றிய?
எப்பா, ஜாலிப்பா.
ஆ மக்களே, உண்மையாக தான் சொல்லுதேன். அப்பா டிவி வேணும்னு தாரேன் என்ன?
ஆ சரிப்பா. ஏட்டி, சாயங்காலத்துக்கு சோறு பொங்கியாச்சு. கறி என்ன வேணும் உங்க ரெண்டு பேருக்கும்? நானா ஏதாவது ஒன்று வச்சேன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவியே. உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்க, செய்யறதுக்கு தான் கேட்கேன். ஏம்மா, நீ என்ன வச்சாலும் நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிடுவோமா? எங்க அப்பா இன்னைக்கு ராத்திரி டீ வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காவ. நீ என்ன சாப்பாடுனாலும் சரி, நாங்கள் சாப்பிட்டுக்கிடியோம்.
ஆமா, இன்னைக்கு உன்னோட விருப்பமா, நாங்க அடம் பிடிக்கவே மாட்டோம். அப்பா எங்களுக்கு டிவி வாங்கி தராவலாம். இன்னைக்கு நாங்க அடம் பிடிக்காம சாப்பிடுவோமா?
ஆ.
ராணி, என்ன முகம் ஒரு மாதிரி வாட்டமாவே இருக்கு, சந்தோஷம் இல்லாம இருக்க? என்ன ராணி, என்னாச்சு சொல்லு. வா ராணி, பிள்ளைகளுக்கு டிவி வேணுமா? பிள்ளைகளுக்கு வீட்லயே இருந்து ஒரு மாதிரி இருக்கு போல. நம்ம ரெண்டு பேரும் போய் டிவி வாங்கிட்டு வந்துருவோமா? நீயும் வாரியா ராணி?
இல்லைங்க, நான் எங்கேயும் வரல, நான் வீட்டில் இருக்கேன்.
என்னாச்சு, நீ ஒரு மாதிரி இருக்க? ஓ, காலையில நடந்தது இன்னும் நினைச்சிட்டு இருக்கியோ?
எப்படி மறக்க சொல்லுதிய? சோத்து கூட வழி இல்லாம பட்டினியா கிடக்காவன்னு அடுத்த வாயிலேருந்து கேட்கும்போது அதை மறந்துட்டு இருக்க சொல்லுதீங்களோ? என்னாலெல்லாம் அப்படி கல்லு மாதிரி இருக்க முடியாது.
ஓ, அதுதான் விஷயமா? அதுக்கு நீ சோகமாவே இரு ராணி, நான் ஒன்னும் சொல்ல போறதில்ல. நீ இப்படி சங்கடப்பட்டே இரு, நான் எதையும் கேட்கவும் போறதில்ல, உனக்கு ஆறுதல் சொல்ல போறதும் இல்ல. ஏன்னா நீ ஏதாவது காரணத்தோட அப்படி இருந்தீன்னா உன்னை சமாதானப்படுத்தலாம். நீ ஒண்ணுமே காரணம் இல்லாம அப்படி இருக்கியே. உன்னை பத்தி யோசிக்காதவங்கள பத்தி இல்ல, நீ எதுக்கு யோசிக்கிற? நான் என்ன சொல்லுறதுன்னே தெரியல ராணி.
அம்மா, அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போடுதிய? சண்டை போடாதீங்கம்மா. நாங்கள் இப்போ தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போடாதீங்க.
அப்பா, ஆமாப்பா, ப்ளீஸ்ப்பா, சண்டை போடாதீப்பா, ஒரு மாதிரி பயமா இருக்கு. அம்மா. என்ன டி, நான் யார்கிட்டயும் சண்டை போடல. நான் எதுக்கு சண்டை போட போறேன்? நான் பாட்டில் உங்கள்கிட்ட கறி என்னன்னு தானே கேட்க வந்தேன். நான் எதுக்கு சண்டை போட போறேன்?
நீ சண்டை போடல, எதுக்கு முகத்தை அப்படி வச்சிருக்க? இப்ப அந்த பொம்பளை போய் பார்க்க முடியலன்னு தானே நீ இவ்வளவு வருத்தமா இருக்க? நீ பார்த்தாலும் உனக்கு என்ன நல்ல பேர் கிடைக்க போகுது? பட்டும் திருந்தாம இப்படி இருக்கியே, அதை நினைச்சுதான் எனக்கு ஆத்திரமா வருது உன் மேல. இனிமேவாவது நம்ம பிள்ளைய நாமன்னு கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம். நீ அடுத்தவங்கள பத்தி யோசிக்காம இரு.
ஏங்க, எனக்கு புரியுதுங்க, உங்க கோவம்லாம் நியாயம்தான்.
என்னோட கோபம் நியாயமா? சொல்லப்போனா என்னை விட அதிகமா நீ தான் ராணி கோவப்படணும். உன்னோட வாழ்க்கையே இழந்திருக்க நீ. எப்படி நீ கோவம் இல்லாம நீ போய் பார்க்கேன்னு சொல்லுத?
ஏங்க, நீங்க ஏங்க இவ்வளோ சுயநலமா யோசிக்கிறீங்க?
எல்லாரும் சுயநலமா யோசிக்கும் போது நான் யோசிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. என் பொண்டாட்டி என் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்கிறது தப்பா? அவி அவி அவியலை பத்தி தானே யோசிக்காவ. என்னை பத்தி யார் இங்க யோசிக்க இருக்கா? என்னை பத்தி யோசிக்கிறவங்கள நான் நல்ல முறையாவே பார்த்துக்கிடுவேன். அவியலை பத்தி யோசிக்கணும்னு எனக்கு ஒரு அவசியம் கிடையாது ராணி. நீயும் போவாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏங்க, என்னால் முடியலங்க. ஒரு சாப்பாடுக்கே வழி இல்லைன்னு கேட்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? உங்க அம்மாலாம் எப்படி வாழ்ந்தவிய, நான் சொல்லியே உங்களுக்கு தெரியணும்.
ராணி, அதை தான் சொல்றேன். எனக்கு எல்லாம் தெரியும். எங்க அம்மா எப்படி வாழ்ந்தா, எப்படி வந்தா, எல்லாம் எனக்கு தெரியும். அவ என்னென்ன பண்ணான்னு ஒன்றும் மறக்காம எனக்கு நல்லா மனசுல இருக்கு. அவளை அவளால பார்த்துக்க முடியும் ராணி. சும்மா நீ தேவையில்லாம கிடந்து இடையில உருளாத. அவி அவியில அவி அவிய பார்த்துக்கிடுவாவ. உன் நல்ல மனசெல்லாம் உன்னோட வச்சுட்டு உன் வேலையை பாரு. நீ எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் உனக்கு ஒன்றும் திருப்பி அவ தரது போறதில்ல. உன்னை மறுபடியும் ஏமாத்தி வேணா விடுவா. நான் வேணா சொல்லுதேன் பாரு, இவ்வளோ நாள் இல்லாத தலை சுத்தலும் இவ்வளோ நாள் ரெண்டு பேரும் ஒத்துமையா தானே இருந்தாலுங்க, திடீர்னு எப்படி பிரிப்பாளுவ?
உன் பேர்ல சொத்து இருக்குன்னு இப்ப தெரிஞ்சிட்டுல, அதனால இப்ப எப்படியாவது உன்னை ஏமாத்தி அங்க வர வச்சு அதை எழுதி வாங்கணும். அதுக்காக தான் இந்த நாடகம்லாம் நடத்துது அவ. அது உனக்கு புரியாம நீ கிடந்து நீ வீட்டுக்குள்ள பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. பிள்ளைகள் இப்பதான் ராணி சந்தோஷமா இருக்கு. நீ தேவையில்லாத அதை இதையும் போட்டு குழப்பிக்கிட்டு வீட்டுல கொண்டு வராத. எவ்வளவு விஷயங்கள் உனக்கு யோசிக்க சொல்லி தந்தேன், அதெல்லாம் யோசிக்காம நீ எதுக்கு இதை போட்டு யோசிச்சுட்டு கிடக்க?
அப்பா.
பிள்ளைகளு பயப்படுது ராணி.
என்னமோ செய்யுங்க, யாரோ என்னமோ பண்ணுங்க. நான் சொல்லுறதை யார் கேட்குதிய? கடைசியில் எல்லாரும் என்னதாங்க சொல்லுவாவ? இவ்வளோ மருமக இவ்வளோ பக்கத்துல கிடந்துட்டு இந்த பொம்பளை இப்படி விட்டுட்டாலே, பட்னியோட விட்டுட்டாலே, உடம்புக்கு முடியாம பேச்சு வச்சிருச்சுன்னு என்னதான் நாலு பேர் நாலு விதமா பேசுவாவ. நீ உங்களுக்குலாம் என்ன சொல்லிட்டு அவிய அவிய பாட்டுக்கு போயிருவியே. நான் தானே எல்லாத்தையும் ஏச்சும் பேச்சும் வாங்கணும்.
அடுத்தவியில பத்தி யோசிக்காத ராணி. நீ கஷ்டப்பட்டு நின்னில, உனக்கு எந்த அடுத்தவி வந்து நின்னாவ? நாலு பேர் பேசுவாவ, நாலு பேரை பேசுவாவன்னு. அந்த நாலு பேரும் நம்ம வாழ்க்கையில ஒன்றும் செய்ய போறதில்ல. அவிய அவிய பேசினா பேசிட்டு போட்டோம். நீ பாட்டில் அந்தாலும் உன் வேலையை பார்த்துட்டு இரு. அந்த பொம்பளை போய் பார்க்க கூடாது, அவ்வளோதான். பார்த்தா நான் இருக்க மாட்டேன் இந்த வீட்டில். நான் வேணுமா அது வேணுமான்னு ரெண்டுல நீ ஏதாவது ஒன்று முடிவு பண்ணிக்க. இனிமே இதை பத்தி பேச்சு வீட்டுக்குள்ள நடக்கக்கூடாது. ஒரு வாட்டி நடந்ததோட முடிஞ்சிட்டு. இனி இதை பத்தி இந்த வீட்டுக்குள்ள பேச்சு வந்துச்சு, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
ஏங்க இப்படி சொல்லுதிய?
ராணி.
எப்ப பயமா இருக்குப்பா, சண்டை போடாதீங்கப்பா. நாங்க இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஆமாப்பா, ரெண்டு பேரும் சண்டை போடாதீப்பா.
இல்ல இல்ல மக்களே, சண்டையெல்லாம் ஒன்றும் போடல. உங்க அம்மாக்கு கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்பா போய் உங்க ரெண்டு பேருக்கும் டிவி வாங்கிட்டு வரேன். என்ன மக்களே, நீங்க வீட்டில் இருங்க.
இம்மா, ஏம்மா இப்படி இருக்க? என்னாச்சு? ஏட்டி, உங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லட்டி, அதை போய் பார்க்க போறேன்னு சொன்னேன். அதான் உங்க அப்பா இப்படி ஏசிட்டு போறாவ. ரொம்ப முடியாம இருக்காவலாம். அவில அப்படி ஒத்தையில எல்லாரும் சொல்லி வந்து ஏன்ட்ட வந்து வந்து சொல்லுதாவட்டி, வந்து பாருங்க வைங்கன்னு. நான் பார்க்க போறேன்னு சொல்லுது, உங்க அப்பா விட மாட்டேங்க அவ. அதான், வேற ஒன்றும் கிடையாது, சண்டையெல்லாம் போடல.
அம்மா, அதான் அப்பா போகக்கூடாதுங்க அவளை. நம்ம பாட்டி தான் நம்ம கூட சண்டையில் பேர வெண்ணதுக்கு நீ பார்க்கணும்னு நிற்க. சண்டை போடாமல் இருங்கம்மா.
சரி விடுங்கட்டி, நீங்க போய் படிங்க, ஒன்றும் இல்லை. மறுபடியும் சண்டை மட்டும் போடாதீங்க ரெண்டு பேரும். போடல மக்களே, நீங்க போங்க. ஆ சரிம்மா.